இதை வந்து எப்படி நம்ம வீட்டில் இருந்தபடியே இந்த சர்க்கரை நோயை கட்டுக்குள்ள கொண்டு வருவது எப்படி?
ஒன்றுக்கும் மேற்பட்ட பாபர்கள் இருக்காங்க, இல்ல பகை கிரகங்கள் இருக்காங்க, இந்த மாதிரியெல்லாம் இருக்கும்.
நம்ம ஒரு பெரிய
பெரிய மரம் பார்க்கணும்னு வச்சுக்கோங்களேன், அந்த மரத்தினோட வேர் அப்படியே பெருசா போயிட்டே இருக்கும், போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி இதனோட வேரே கண்டு இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அவங்க பரிகாரம் அப்படின்னு பண்ணிக்கலாம்.
கண்டுபிடிக்க முடியாது.
நம்ம மருத்துவ ரீதியா பார்க்கணும் அப்படின்னா உணவியல் கவனம் அப்படின்றது 100% நான் குணமாக்கிட்டேன் அப்படின்னு சொல்றதை விட ரெமிஷன், ரிவர்ஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லலாம்.
அதை வந்து ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா astrologer Dr.Deepa Arulaalan madam தான் சந்திக்க வந்திருக்கோம். இவங்க பெண்களுக்கான சிறப்பு மருத்துவர், அஸ்ட்ராலஜரும் கூட. ஸோ பெண்கள் உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருக்கு, உடல் ரீதியா மனோ ரீதியா பிரச்சனை இருக்குன்னாலும் மேடமை காண்டாக்ட் பண்ணலாம். அதே மாதிரி ஜோசியம் பார்க்கணும், ஜாதகம் பார்க்கணும், ஜாதகத்தில் இருக்கிற பிரச்சனைக்கு தீர்வு வேணும் அப்படின்னு நினைச்சாலும் வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையிலையும் திருப்பத்தூர்லையும் மேடமை நீங்க தாராளமாக சந்திக்கலாம். அதே மாதிரி ஆன்லைன் கன்சல்டேஷனும் போயிட்டு இருக்கு, பயன்படுத்திக்கோங்க. இன்னைக்கான டாபிக் என்னன்றதை மேடம் டிஸ்கஸ் பண்ணிடுவோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், நிறைய நல்ல பதிவுகள் கொடுத்துட்டு வரீங்க மேம். அந்த வகையில இன்னைக்கான டாபிக் வந்து சர்க்கரை நோய். சர்க்கரை நோய்க்கு எந்த கிரகம் காரணம், எதனால சர்க்கரை வியாதி ஒரு மனுஷனுக்கு வருது? இப்ப இருக்கிற கால சூழ்நிலையில நிறைய பேருக்கு இந்த சுகர் பேஷண்டா தான் நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லணும். இதை வந்து எப்படி நம்ம வீட்டில இருந்தபடியே இந்த சர்க்கரை நோயை கட்டுக்குள்ள கொண்டு வருவது எப்படி மேம்?
பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகத்தில் ருணரோக சத்ருஸ்தானம் அப்படின்றத பார்க்கணுமா. இது வந்து ஆறாம் பாவம். இந்த ஆறாம் பாவத்தில் பாபர்கள் இருக்காங்க, பாபருக்கு குருனோட பார்வை இல்லை, ஒன்றுக்கும் மேற்பட்ட பாபர்கள் இருக்காங்க, இல்லை பகை கிரகங்கள் இருக்காங்க. இந்த மாதிரியெல்லாம் இருக்கும்போது இந்த சக்கரை அப்படின்றது வரத்துக்கு நிறையவே வாய்ப்பு உண்டுமா. ஜோதிட ரீதியாக இந்த மாதிரி கிரகங்கள் இருக்குது. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா எந்த கிரகங்கள் இருந்தாலும் சரி, எந்த பாபரோட ஒரு பார்வை இருந்தாலும், பாபரனோட இணைப்பு இருந்தாலும், பாபரனோட பரிவர்த்தனை இருந்தாலும், அதுக்கும் மேலே பாபரோட சாரம் வாங்கி போயிருந்தாலும், இதுக்கு வந்து பாருங்கம்மா ஒரு பரிகார ஸ்தலம் அப்படின்றது ஒன்று இருக்குமா. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா கோயில் வெண்ணி அப்படின்னு சொல்லுவாங்க. தஞ்சாவூர்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஏறக்குறைய 25 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. கரும்பேஸ்வரர் சௌந்தரநாயகி இவங்க வந்து பார்த்திங்கன்னா அதாவது சௌந்தரநாயகி உடனுரை கரும்பேஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா கரிகால சோழன் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆலயத்தில் ரெனோவேட் பண்ணியிருக்கா, அதாவது சீரமைச்சிருக்கா அப்படின்னு சொல்லலாம். முசுகுந்த சக்கரவர்த்தி தான் பார்த்தீங்களான்னா இந்த ஆலயம் நல்ல வெளியே வந்து தெரியறதுக்கு காரணமாக இருந்திருக்காரு. இது பாடல் பற்ற சிவஸ்தலமா. இந்த முசுகுந்த சக்கரவர்த்தி ஒரு முறை என்ன பண்ணியிருக்காரு, அந்த கோயில் வழியாக போகும்போது ஒரு பெரிய ஆலயம் சிதிலமடைஞ்சு இருக்கிறத பார்க்குறாரு. பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு முனிவர்கள் நல்ல தேஜஸாக இருக்காங்க. அவங்க ரெண்டு பேருக்குள்ள உரையாடிட்டு இருக்காங்க. இவர் போகும்போது அந்த இடத்துல அவங்களோட உரையாடலில் வந்து செவி சாய்க்கிறாரு. அப்போ பார்க்கும்போது அவங்க ரெண்டு பேரும் ஒவ்வொருத்தவங்க என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா, இது சிவஸ்தலம், இந்த சிவஸ்தலத்தினோட ஸ்தல விருட்சம் வந்து பார்த்தீங்கன்னா கரும்பு அப்படின்னு ஒருத்தவங்க சொல்கிறாங்க. ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா இது கரும்பு இல்லை, இது நந்தியாவட்ட மரம் தான் இதனோட ஸ்தல விருட்சம் அப்படின்ற மாதிரி அவங்க ரெண்டு பேருக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காரசாரமான வாக்குவாதம் அப்படின்னு நடக்குது. முசுகுந்த சக்கரவர்த்தி தலையிட்டு அந்த வாக்குவாதத்தை தணிக்க முற்படுறாரு. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் தனிரா மாதிரியே தெரியல. அப்போ முசுகுந்த சக்கரவர்த்தி என்ன பண்றாரு, ஈசங்கிட்டே முறையிடுறாரு. ஐயா ஈசா, இந்த ஸ்தல விருட்சம் என்ன, இங்க ஈசன் எங்க இருக்கா, இந்த ஈசனோட பேர் என்ன அப்படின்னு கேட்கும்போது ஒரு அசரீரி சொல்லுது, என் பெயர் கரும்பேஸ்வரன் அப்படின்னுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது என்னன்னா சுயம் ஈசனே சொல்றான், இந்த ஈசனோட பேரு கரும்பேஸ்வரன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்க இருக்க ஸ்தல விருட்சம் நந்தியாவட்டம், வெண்ணி, வெண்ணி தான் ஸ்தல விருட்சம். அதனால இந்த தலத்தினோட பேரு கோயில் வெண்ணி அப்படிங்கிறாரு. திருவெண்ணி, கோயில் வெண்ணி அப்படின்னு சொல்றாரு. ஆக இந்த ஈசன் சிலை எங்க இருக்கு அப்படின்னும் போது அவரே சொல்றாரு, இந்த இடத்துல புதையுண்டு கிடக்குது அப்படிங்கிறாரு. அப்ப ராஜன் என்ன பண்றான், அவங்களோட அடியாட்களை கூப்பிட்டு அந்த புதஞ்சி இருக்க சிவலிங்கத்தை நோண்டி எடுக்கிறான். அது சுயம்பு ஈசன் அப்படின்னு ஈசனே சொல்றாரு. அவரே தானே தோன்றியவர், தான் தோன்றியவர், தான் தோன்றி ஈசன் அப்படின்னு சொல்றாங்க. ஆக அந்த மண்ணை நோண்டி எடுத்து அந்த சிவலிங்கத்தை எடுத்து வெளியே பார்க்குறாங்க. வெளியே எடுக்க முடியாது. பொதுவாக வந்து பாருங்க, சுயம்பு அப்படின்னா இது வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்களா இல்லைன்னு தெரியல. அந்த லிங்கத்தை அந்த இடத்துல இருந்து வெளியே முழுசுமே எடுத்துட முடியாது. காரணம் என்ன அப்படின்னா, நம்ம ஒரு பெரிய மரம் பார்க்கணும்னு வச்சுக்கோங்க, அந்த மரத்தினோட வேர் அப்படியே பெருசாக போயிட்டே இருக்கும், போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி இதனோட வேரே கண்டுபிடிக்க முடியாது. இந்த அடிமுடி காணா அண்ணாமலையான் நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி இந்த லிங்கத்தினோட அடி காணவே முடியாது. புரியுதுங்களா? முடி காண முடியும், அவரோட தலை காண முடியும், ஆனால் அவரோட அடி காணவே முடியாது. அதுதான் சுயம்பு ஈசன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக அவரை எடுத்து இன்னொரு இடத்துல பிரதிஷ்டை பண்ணவே முடியாது. அவரை என்ன அந்த கோயில் வந்து சரியில்லை, கோயில் முழுசும் சிதிலமாயிடுச்சு அப்படின்னாலும் புதையுண்ட இடத்த சுத்தமாக மண்ணெல்லாம் கீழெல்லாம் நோண்டி அவரை பள்ளம் தான் ஆக்க முடியுமே தவிர அப்படியே வந்து மேடு ஆக்கணும் அப்படின்னாலும் அவரை தூக்க முடியாது. அவர் கீழேயே வந்து பள்ளம் நோண்டி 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 அவருக்கு வந்து ஒரு கட்டடம் அப்படின்னு ஒரு தரை அப்படின்றது போடணும். புரியுதுங்களா? அவரை தனியாக எடுத்து இப்படி வச்சிட முடியாது, இப்படி எடுத்து இப்படி வச்சிட முடியாது. இதுதான் சுயம்பு ஈசனுக்கு. இது வந்து பாருங்க, ஒரு முறை மடவாளம், அதாவது திருப்பத்தூர் பக்கத்துல மடவாளத்துல அங்கநாதீஸ்வரர் அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் என்ன பண்ணாங்க, அவரோட கர்ப்ப கிரகத்தை வந்து பாத்தீங்கன்னா ரெனோவேட் பண்ணாங்க. அந்த ரெனோவேட் பண்ணும்போது சிதிலம் கொஞ்சம் அடைஞ்சிருந்துச்சு. அதை சிதிலம் முழுசும் அடையில லைட்டாக அடைஞ்சிருந்துச்சு. அதை வந்து இந்த கும்பாபிஷேகம் பண்ணும்போது இது பண்ணுவாங்க பார்த்தீங்களா, சீர் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி சீர்திருத்த பணியெல்லாம் செஞ்சுட்டு இருக்கும்போது அந்த ஐயர் என்ன சொல்லியிருக்காரு, அது சுயம்பு ஈசன் அவருக்கே தெரியல, ரொம்ப நாளாக இருந்தவர். அவர் என்ன சொல்லியிருக்காரு, இந்த ஈசன் அழகாக தூக்கி வேற இடத்துல பிரதிஷ்டை பண்ணிடலாம் அப்படின்னு இருக்காரு. இது வந்து பாருங்க, பொதுவாக சிவலிங்கத்தை எடுத்து வேற இடத்துல பிரதிஷ்டை அவ்வளோ டக்குன்னு பண்ண மாட்டாங்க. பட் இருந்தாலும் அவர் சொல்லியிருக்காரு, அப்போ நோண்ட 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 அந்த வேர் போயிட்டே இருந்திருக்கு. ஒரு அளவுக்கு மேலே நோண்டிட்டு இருக்காங்க, அதாவது ஒரு 20 அடிக்கு மேலே நோண்டிட்டு இருக்காங்க. அதுக்கு மேலே அந்த வேர் போயிட்டே இருக்கும்போது அப்போதான் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு இது சுயம்பு ஈசன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஒரு முறை அந்த ஐயர் வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட இந்த விஷயத்தை பகிர்ந்தார். அம்மா இந்த மாதிரிம்மா அங்கநாதீஸ்வரன் இப்படிமா. ஏன்னா எங்களோட கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜலாம்பாறை வெற்றிவேல் முருகர் கோயிலுக்கு அவர் தான் ஐயர். அதுவும் இல்லாமல் எங்களோட சிவ வழிபாடு எல்லாத்துக்குமே வீட்டில் நடக்கிற யக்னி பூஜை எல்லாத்துக்குமே அவர் தான் வருவார். ஆக நிறைய விஷயம் அவர் என்கிட்ட பகிர்வார். நானும் ஒரு சிவனடியார்ன்றதுனால அப்பா அவர் சொன்னார், அம்மா இந்த மாதிரி நான் சொன்னேன், ஏன் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சுயம்பு ஈசன் உங்களுக்கு தெரியலையா அப்படின்னு. இல்லை அப்படின்ற மாதிரி தெரிஞ்சிச்சு, பட் இருந்தாலும் அது உண்மையா இல்லையான்றது தெரியல, பெருசாக ஆதாரப்பூர்வமாக எதுவும் இல்லை, அதனால நாங்கள் முயற்சி பண்ணோம். ஆனால் சுயம்பு ஈசன் இவ்வளோ அடி வேர் போகுன்றது எங்களுக்கும் தெரியல அப்படின்னாரு. இதுதான் எங்கள் அதிசயம். ஆக இவரும் வந்து பார்த்தீங்கன்னா கரும்பேஸ்வரன் சுயம்பு ஈசன். அப்போ முசுகுந்த சக்கரவர்த்தியினால அந்த ஈசனை வந்து தனியாக எடுக்க முடியல. ஆக அந்த கோயிலை அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா புதையுண்ட ஈசனை அப்படியே தூக்கி லைட்டாக நிறுத்தினாரு அப்படின்ற மாதிரி தான் சாஸ்திரங்கள் சொல்லுது. சரிங்களா? ஆக இந்த ஈசனை வந்து பாருங்க, யார் ஒருத்தர் வழிபாடு பண்ணாலும் அவங்களோட சர்க்கரை நோயில ஒரு சர்க்கரை நோயில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெருந்த ஒரு முன்னேற்றம் அப்படின்றது வரும் அப்படின்னு தான் சொல்றாங்க. நிறைய பேர் நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. சரி, இந்த கரும்பேஸ்வரரை எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படின்னா, பொதுவாக இந்த கரும்பேஸ்வரனோட திருமேனியில நெத்தியில ஒரு காயம் இருக்கும். அப்படி நோண்டி எடுக்கும் போது அந்த அடிப்பட்ட காயம் அது. அதே மாதிரி இந்த கரும்பேஸ்வரர் அபிஷேகம் பண்ணும்போது கரும்பு கட்டி எப்படி கட்டுக்கட்டா கட்டுக்கட்டா கட்டி வச்சிருப்பாங்க, அப்படி ஒரு லிங்க திருமேனி இருக்கு அப்படின்றாங்க. அதே மாதிரி அவரோட ஆவுரையார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சதுர வடிவத்தில் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நீங்க போய் பாருங்க, நிறைய நற்பலன்கள் கிடைக்கும். அதே மாதிரி பாருங்க, காகபுஜண்டர் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த கரும்பேஸ்வரனை ரசவாதமும் வெல்லமும் நிவேதனமாக வச்சு அதை உண்டு வர மதுமேக நோய் வந்து தீரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மதுமேகம் அப்படின்றது டயபெட்டிக்கை சொல்றாங்க, புரியுதுங்களா? சர்க்கரை நோய், சீனி நோய், மதுமேக நோய் அப்படின்னு சொல்றாங்க. ஆக அது தீரும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இந்த காலகட்டத்தில் நம்ம ரசவாதம் அப்படின்றது விற்கிறது இல்லை. ஏன்னா அதுக்கு சுத்திகரிக்கும் முறை வந்து ரொம்ப பெரிய சுத்திகரிக்கும் முறை. அப்போ என்ன பண்றாங்க அப்படின்னா, இப்பத்திய காலகட்டத்தில் ரவையும் சர்க்கரையும் இல்லை ரவையும் வெல்லமும் எடுத்து அதை வந்து பாருங்க கலந்து அந்த ஈசனோட சன்னதி சுத்தி எறும்புகளுக்கு அதை உணவாக கொடுக்கும் போது அவங்களோட சர்க்கரை நோயில நல்ல முன்னேற்றம் இருக்கு அப்படின்றது பல பேர்னோட ஒரு அனுபவ உண்மை. ஆக இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அவங்க பரிகாரம் அப்படின்னு பண்ணிக்கலாம். நம்ம மருத்துவ ரீதியாக பார்க்கணும் அப்படின்னா உணவியல் கவனம் அப்படின்றது தேவை.
3 நேரமே நிறைய காய்கறி எடுக்கணும். தினமுமே வந்து பார்த்திங்கன்னா காலையில் வெறும் வயிற்றுல வெந்தயம் 1 டீஸ்பூன் எடுத்துக்கணும். வாரத்தில் 3 நாள் வந்து பாருங்கள் பாவக்காய் எடுத்துக்கணும். வாரத்தில் 4 நாள் கோவக்காய் எடுத்துக்கணும். ஒரு ஆரோக்கியமான மனநிலை, ஆரோக்கியமான தூக்கம், இதையும் மெயின்டைன் பண்ணணுமா. மெயின்டைன் பண்ணால் வந்து பாருங்கள் சர்க்கரை நோய் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதை வந்து 100% நான் குணமாக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறத விட ரெமிஷன், ரிவர்ஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லலாமா.
ரொம்ப அழகா சொன்னீங்க மேம். ஏன்னா சர்க்கரை நோயின்றது நிறைய பேருக்கு இருக்கு. எந்த தெய்வத்தை வழிபடணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க, என்ன மாதிரி உணவுகள் மேற்கொள்ளணும்னு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப அருமையான தகவல் மேம். நன்றி.
நன்றிம்மா.